தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. நாதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. நாதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, நானும் தாழ்ந்து விழ வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. ராப்பகலில்லாவிடத்தே வெண்ணிலாவே, நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. ராப்பகலில்லாவிடத்தே வெண்ணிலாவே, நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. தேச நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே, தேச நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே, நானும் சிவமயமாதாய் விழுந்தேன் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. போத நடு ஊடிருந்த வெண்ணிலாவே, மல போத மர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. போத நடு ஊடிருந்த வெண்ணிலாவே, மல போத மர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. ஆறுமறி ராமலிங்க வெண்ணிலாவே, ஆறுமறி ராமலிங்க வெண்ணிலாவே, அருளாளர் வருவாரோ சொல்லாய் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. அந்தரங்க சேவை செய்ய வெண்ணிலாவே, எங்கள் ஐயர் வருவார சொல்லாய் வெண்ணிலாவே. அந்தரங்க சேவை செய்ய வெண்ணிலாவே, எங்கள் ஐயர் வருவாரோ சொல்லாய் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. வேதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, வேதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, மல வேதையுல வேத சொல்லாய் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. குண்டலிப்பால் நின்றிலங்கும் வெண்ணிலாவே, அந்த குண்டலிப்பால் வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. குண்டலிப்பால் நின்றிலங்கும் வெண்ணிலாவே, அந்த குண்டலிப்பால் வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே.